அனைவருக்கும் வணக்கம். சூரியன் சனி பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் சனி என்பது இயற்கையாக பகை கிரகங்களாக அறியப்பட்டது. சூரியன் வந்து அப்பாவாகவும் தந்தை காரகனாகவும், சனி என்பது சூரியனுக்கு பிள்ளையாகவும் கருதப்படக்கூடிய ஒரு அமைப்பு. சனி என்பது மந்தன், முடவன், ஒரு கால் வந்து சின்னதாக இருக்கும், தாங்கி நடப்பார் அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா தொழில் அப்படின்ற அமைப்பில் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அந்த பத்தாவது அதிபதியாகிய சனி சூரியனுடன் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு கொண்டால், அதாவது சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா, ஏன்னா சூரியன் என்பது அரசாங்க அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய அனுகூலங்களையும் அரசு துறையையும் அரசாங்க தொழிலையும் அரசாங்கம் சார்ந்த வேலைகளையும் வருமானத்தையும் சொல்லக்கூடியவர் சூரியன். சூரியன் என்பது அரசாங்கத்தை சொல்லக்கூடியது. சனி என்பது தொழிலை குறிக்கக்கூடியது. நல்லா புரிஞ்சுங்க. சூரியனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா, அல்லது ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள் அப்படின்னா, அந்த இடத்துல உயிர்காரகம் உறவு காரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அப்படின்றது வேற பாயிண்ட். ஆனால் இங்கே சனி என்பவர் தொழிலை குறிப்பவராகவும், பத்தாம் இடத்து அதிபதி இல்லையா காலச்சக்கரத்துக்கு, இவர் அஞ்சாம் அதிபதி. அப்போ கண்டிப்பாக அரசாங்கத்தினால் பயன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்கத்தினால் பயனடக்கூடிய பயனடை அடையக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளார அந்த ஜாதகர் இருப்பார். சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கிறத எடுத்து பாருங்க. தந்தையின் தொழிலை செய்வாங்க. தந்தை செய்த தொழிலை, அல்லது சனி கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் இருக்கும், அல்லது சூரியன் அனுஷம் பூசம் உத்திரட்டாதியில் இருக்கும். ஒன்று சார பரிவர்த்தனையில் இருக்கும், அல்லது கிரகம் பார்வையில் இருக்கும், அல்லது டைரக்டாக பரிவர்த்தனையாக கூட இருக்கலாம். சூரியன் சிம்மத்திலேயோ சாரி சூரியன் மகரம் கும்பத்திலேயோ சனி சிம்ம சிம்மத்திலேயோ இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் இந்த சூரியன் சனி தொடர்பு இல்லாமல் அந்த தந்தை வழி தொழில் அப்படின்றது அமையாது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் வந்து இது எந்த ஜாதகத்தில் வேணாலும் அடாப்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சரியா? அப்பாவோட தொழிலை பையன் செய்வார், அல்லது அரசாங்கம் சார்ந்த வேலையிலோ அரசாங்கத்தினால் அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பிலோ அந்த ஃபேமிலி இருக்கும். அவங்க ஃபேமிலியில் யாராவது நல்ல ஜாபில் அரசாங்கத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களாகவோ அல்லது அரசாங்கத்தினால் ஆதாயம் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. சூரியன் சனி சேர்க்கை இருந்ததுன்னா. சூரியன் சனி வெறும் நெகட்டிவான பிளானட்ஸை சேரவே கூடாதுன்னெலாம் சொல்லக்கூடாது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பாசிட்டிவையும் எடுத்துக்கணும். இதுதான் ஜோதிடத்தின்.